அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் எங்கள் சின்ன மாமனார் வீட்டில் கூழ் ஊற்றுறாங்க. கிராமத்தில் எப்படிலாம் கூழ் ஊற்றுறாங்க, என்னென்னலாம் செய்முறைகள் இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கிராமத்தில் எல்லார் வீட்லேயும் எப்போவுமே ஃப்ரண்ட்டில் வேப்ப மரம் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் செங்கலை வச்சு வழிபடுவாங்க. பூஜை பண்ணுறதுக்காக ஒரு பூசாரி ஒருத்தரை வர வச்சுருந்தாங்க. அவர் செங்கலுக்கு தண்ணீர் ஊற்றி, அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு அவர் வந்து கற்பூரம் தீபாராதனை காட்டினார். அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய வேலுக்கு எலுமிச்சை பழம் வச்சாங்க. அதுக்கப்புறம் சாமிக்கு எப்போவுமே வந்து புடவை வந்து படைப்பாங்க இல்லைங்களா, அந்த புடவைய வந்து முன்னாலே வந்து தண்ணியில் துவைச்சி அதை காய வச்சு அதை தான் வந்து அம்மனுக்கு வந்து கட்டுவாங்க. அதே மாதிரி அந்த பூசாரி வந்து அழகாக பாவாடை மாதிரி அந்த புடவையை வந்து மடித்து அதை வந்து சாமிக்கு சூட்டினார். அதுக்கப்புறம் வளையலை வந்து கயிற்றுல வந்து கட்டி அதையும் வந்து சாமிக்கு வந்து அவர் கட்டி விட்டார். மரத்துக்கு முன்னாடி கோலம் போட்டு அதுக்கப்புறம் இலையில பொரி பிஸ்கெட்லாம் வச்சாங்க. அதுக்கப்புறம் பழங்களை கட் பண்ணி பஞ்சாமிர்தம் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கூழ் எடுத்துன்னு வந்து வச்சு அதுக்கப்புறம் 3 தையல் இலை வச்சுருந்தாங்க. அதில் செஞ்ச கூழ், அதுக்கப்புறம் கருவாட்டு குழம்பு, சுண்டல், அதுக்கப்புறம் கீரை, அது ஒரு இலையில வச்சுருந்தாங்க. இன்னொரு இலையில நெய்வேத்தியம் பண்ண பொங்கல் மாதிரி இருக்கும், அந்த வெள்ளை சோறு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கீரை வச்சுருந்தாங்க. இன்னொரு இலையில மாவு, அதில் கொஞ்சம் வேப்பிலை போட்டு வடை, உருண்டை, கீரை, சுண்டல்லாம் வச்சுருந்தாங்க. பூசாரி கல்லில் அழகாக அலங்காரம் பண்ணி பழம், அதுக்கப்புறம் மாலை, பூ எல்லாமே வச்சு அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாரு. அதுக்கப்புறம் மாவில் விளக்கு போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வேலுக்கும் வந்து மரத்துக்கும் வந்து பூ வச்சு விட்டு பாவாடைலாம் கட்டி வச்சுருந்தாரு. எங்கள் மாமனார் கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடைக்கிறதுக்காக தேங்காய் போய்ட்டு உடச்சிட்டு வந்து வச்சார். அதுக்கப்புறம் வந்து பூசாரி மணி ஆட்டி எல்லோரும் வந்து சாமி கும்பிட்டாங்க. சாமி கிட்ட வச்ச தீர்த்தத்தை பூசாரி எல்லாருக்கும் எடுத்துகிட்டு வந்து தெளித்து விட்டுட்டே இருந்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கோழி வந்து சாமிக்கு காவு கொடுப்பாங்க. அதுக்காக எங்கள் சின்ன மாமனார் கோழி எடுத்துகிட்டு வந்தார். அப்புறம் பெரியவங்க எல்லோரும் இருந்தாங்க. சின்ன பசங்க, குழந்தைங்க எல்லாருமே வந்து மறைவாக போயிட்டோம். அதுக்கப்புறம் காவு கொடுத்ததுக்கப்புறம் நிறைய பேர் மேலே சாமி வந்தது. எல்லோரும் சாமி ஆடினாங்க. அதுக்கப்புறம் கூழ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. முதல் கூழ் வந்து என் சின்ன மச்சினர் தான் வந்து குடித்தார். அவர் ஸ்கூல் போயிருந்தார். நான் தான் ஃபஸ்ட்டு கூழ் நான் தான் குடிப்பேன்னு சொல்லிட்டு கரெக்டாக கூழ் ஊற்றுற டைமுக்கு கரெக்டாக வந்து அவர் தான் குடித்தார். முதல்ல எப்போவுமே வந்து பெண்களுக்கு 3 பெண்களுக்கு கையில் தான் கொடுப்பாங்க. அந்த கையில் தான் வாங்கி கூழை குடிப்பாங்க. இதுதான் வழக்கம் கிராமத்தில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.